பிரதமரின் கிசான் திட்டத்தின் இருபதாவது தவணை தொகையை பிரதமர் narendramodi இன்று விடுவிக்கிறார். பிரதமர் narendramodi இன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். வாரணாசியிலிருந்து காணொலி மூலம் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் மொத்தம் ஒன்பது கோடியே எழுபது லட்சம் தகுதியுடைய விவசாயிகளுக்கு இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பல்வேறு முடிவுற்ற திட்டங்களை திறந்து வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவுள்ளார். வாரணாசி படோஹி சாலை மற்றும் சித்தௌனி ஷூல் தங்கேஸ்வர் சாலை மற்றும் ரயில்வே மேம்பாலம் ஆகியவற்றை திறந்து வைக்கிறார். சுற்றுலாத்துறைக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பல்வேறு முடிவுற்ற திட்டங்களையும் பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். பண்டிகை காலங்களில் ரயில்களில் கூட்ட நெரிசலை தடுக்க தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். கடுமையான கூட்ட நெரிசல் உருவாகும் காலங்களில் நிலைமையை சமாளிக்க ஏதுவாக கண்காணிப்பு கேமரா, வாக்கி டாக்கி, பயணிகள் காத்திருப்பு அறை, உடனுக்குடன் தகவல்களை வெளியிடுவதற்கான அறிவிப்புகள் உள்ளிட்டவை ஏற்படுத்தப்படும் என குறிப்பிட்டுள்ளார். உறுதி செய்யப்பட்ட முன்பதிவு டிக்கெட் வைத்திருப்பவர்கள் மட்டுமே நேரடியாக நடைமேடைக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், காத்திருப்போர் பட்டியலில் உள்ள பயணிகள் மற்றும் முன்பதிவு டிக்கெட் இல்லாத பயணிகள் ரயில் வரும் வரை நடைமேடைக்கு வெளியே நிறுத்தப்படுவார்கள் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ரயில் நிலையங்களில் ஜூன் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நூற்று ஆறு மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக மத்திய ரசாயன மற்றும் உரத்துறை இணை அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், ரயில் பயணிகளுக்கு குறைந்த விலையில் தரமான மருந்துகள் சென்று சேர்வதை உறுதி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் பாரதிய ஜன் ஔஷதி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மொத்தம் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு மலிவு விலை மக்கள் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இதில் நாள்தோறும் பத்து முதல் பனிரெண்டு லட்சம் மக்கள் மருந்துகளை வாங்கி பயனடைவதாகவும், கடந்த பதினோரு ஆண்டுகளில் மொத்தம் முப்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டிருப்பதாகவும் அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். தெலுங்கானா மாநிலத்தில் கடந்த மாதத்தில் காவல்துறையினர் நடத்திய மீட்பு நடவடிக்கையில் ஏழாயிரத்து அறுநூறு குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஐநூற்று இருபத்தி ஒன்பது பேர் சிறுமிகள். மகளிர் பாதுகாப்பு பிரிவு, சுகாதாரத்துறை அதிகாரிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவுகள் ஒத்துழைப்புடன் இந்த ஒரு மாத கால மீட்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறு மீட்கப்பட்டவர்களில் மூன்றாயிரத்து எழுநூறு பேர் ஒடிசா, பீகார், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள். இந்த குழந்தைகள் சமூக விரோதிகளால் கடத்தப்பட்டு பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டது தெரியவந்துள்ளது.
தமிழகத்தின் வளர்ச்சிக்கு திமுக குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டியது அவசியம் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற தலைப்பில் நடைபயணம் மேற்கொண்டு வரும் அவர் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் உருவாகியிருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் பூஜ்ஜியம் அளவிற்கு மட்டுமே திமுக நிறைவேற்றியிருப்பதாக விமர்சித்த அன்புமணி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டது என்றும் அவர் தெரிவித்தார். ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவின் கருத்துக்கு பதிலடி தரும் வகையில் இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை தயாராக இருக்க உத்தரவிட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். யுக்ரைன் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ரஷ்ய அதிபர் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு முன்னால் ரஷ்ய அதிபரும் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வெடேவ் போரை நிறுத்த முடியாது என்றும் ரஷ்யா அணு ஆயுத தாக்குதல்களை மேற்கொள்ளும் திறனை கொண்டுள்ளதை ட்ரம்ப் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். அவரது கருத்துக்கு பதிலடி தரும் விதமாக இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை சரியான பகுதிகளில் நிலைநிறுத்தி ரஷ்யாவை குறிவைக்க உத்தரவிட்டுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வார்த்தைகள் முக்கியம் என்றும் அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். மேலும் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்கள் எங்கு நிறுத்தப்பட்டுள்ளன என்பதை அவர் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் அமெரிக்காவின் நீர்மூழ்கி கப்பல்களை சமாளிக்க போதுமான அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்கள் தங்களிடம் இருப்பதாக ஒரு ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார்.